மக்களுக்கு நல்லது செய்வதற்காக வருவேன், சீக்கிரம் வருவேன், மீண்டும் வருவேன், நிச்சயமாக வருவேன் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு உங்களது விடைபெறுவது இந்த vijayakanth.
கருப்பு எம்ஜிஆர், கேப்டன், புரட்சி கலைஞர், இந்த பேருக்கெல்லாம் சொந்தக்காரரான captain vijayakanth இப்போ நம்ம கூட இல்லை. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாவில், டிவியில், எல்லா இடத்துலையுமே captain vijayakanth மரணம் அடைந்தார். இந்த நியூஸ் தான் வந்து இப்போது சோசியல் மீடியாவிலையும் டிவிலையும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. காலையில் இந்த நியூஸை பார்த்த உடனே எனக்கு என்னடா நம்புறதா நம்ப வேணாவா, ஏன்னா இப்போ தான் உடம்பெல்லாம் சரியாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தார், எப்படி ஆச்சு அப்படின்ட்டு என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. பேசிக்காகவே கேப்டன் vijayakanth வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம் ஏன் பிடிக்கும் அப்படின்றதுக்காக. அதாவது ஒரு மனிதன் வந்து இறந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அதே ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் ஊர் மக்களும் உலக மக்களும் வருத்தப்படுறாங்க அப்படின்னா அந்த மனிதன் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான், எவ்வளவு பெரிய நல்ல மனுஷனா இருந்திருப்பான் அப்படின்றதுக்கு உதாரணம் வந்து நம்ம கேப்டன் vijayakanth சொல்லலாம்.
நான் 100 பேர் உதவி கேட்டால் நான் 100 பேருக்கு செஞ்சுருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி 5 பேருக்காவது போய் சேர்ந்துருக்குது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? ஆண்டவன் மனத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ஆம்பளை பிள்ளை, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்னை மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில் தானே பயமுறுத்த முடியும், வேறு எதுலேயும் என்னை பயமுறுத்த முடியாது. அந்த வருமானத்துறையை நான் வீடு விற்று தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன்.
நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து ஒன்று சொல்லியிருப்பாரு, நமது பிறப்பு வந்து ஒரு சம்பவமா இருக்கலாம், இறப்பு வந்து ஒரு சரித்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு எடுத்துக்காட்டாவே நம்ம கேப்டன் vijayakanth நம்ம சொல்லலாம். ஏன்னா அவரோட இறப்பை வந்து யாராலுமே ஏத்துக்கவே முடியல. ஏன்னா ரொம்ப நல்ல மனுஷன். அவருடைய பெரிய ஆசை என்ன அப்படின்னா எம்ஜிஆரை பார்த்து இவர் வந்தவர். எம்ஜிஆரை பார்த்து தான் சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்கு வந்தார். மதுரையில் ஒரு கிராமத்துல இருந்து அப்படியே சென்னைக்கு வந்துட்டு ஒரு நடிகராக வந்தார். அப்புறம் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. சினிமா துறையிலே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனாரு. அது நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காண்டி அரசியலில் வந்துட்டு அரசியலே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க காத்து இருந்தார். அதாவது சினிமா துறையில நம்ம எம்ஜிஆரை பார்த்து நடிக்க வந்தாரு, நல்லாவே வந்து பேரும் புகழும் வாங்கினாரு. அரசியலுக்குள்ள வந்து எம்ஜிஆர் வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்ன வரைக்கும் அரசியல் துறையில எடுத்து தான் எம்ஜிஆர் உடைய சாதனைகள் நல்லது இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே போகலாம், தலைமுறை கடந்து கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இவரும் பண்ணணும், ஒரு முதலமைச்சர் ஆனா நம்மளும் மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணணும். ஆக்சுவலாக வந்து அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடியே வந்து அவர் நல்லது நிறைய பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அந்த முதலமைச்சர் பதவிக்கு வந்தா மக்களுக்கு இன்னும் நல்லது பண்ணியிருப்பாரு அப்படின்றது என்னோட ஆசை. நம்ம மக்கள்லாம் தெரியுமே, நல்லவங்களுக்கும் நல்லது பண்றவங்களுக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கவே மாட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கும் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுற captain vijayakanth அவர்களுக்கும் ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்றதையும் சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை தாண்டி நம்ம கேப்டன் அவர்கள் செஞ்ச எவ்வளோ நல்ல விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த ஒரு சில விஷயங்களையும் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல ஆசைப்படுறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
நான் தேர்தலுக்காக வரும் பொழுது அப்பொழுது என்னுடைய தீர்மானத்தை சொல்றேன். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரே ஒரு தீர்மானம் இருக்கு. இன்னைக்கு அரசு அலுவலக பார்த்தீங்கன்னா, அதான் அரசு வேலையில் ஆசிரியர் ஏதோ நம்ம வெளியெல்லாம் பார்த்தா என்ன சொல்றோம், தாய்மார்கிட்ட குழந்தை பிறந்தா ஒரு 3 மாசம் தாய்ப்பால் குடிச்சாதான் நல்லா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், நல்லா இருக்கும்னு நம்ம சொல்றோம். ஆனா அரசாங்கத்தில் வேலை பார்க்குற எல்லா பெண்களுக்கும் பார்த்தா 1 மாசம் லீவு தான் கொடுக்குறாங்க. மீதி 2 மாசம் எங்கேயா தாய்ப்பால், தாய்ப்பாலில் தானே வீரம் இருக்கு, சத்து இருக்கு, அது எங்கேயா குடிக்க விடாம பண்ணா. நான் ஆட்சிக்கு வந்தா குறைஞ்சது 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் அவங்களுக்கு விடுமுறையும் சம்பளமும் கொடுப்பேன். அந்த குழந்தை ஆரோக்கியமா வளர்ந்து நாளைக்கு பின்னாடி வந்து ஒரு நல்ல அரசியலையும் இல்ல நல்ல நாட்டுக்கு ஒரு தலைவனாக வரட்டும் அப்படிங்கிற எண்ணம் என் மனசுல இருந்து இது ஒரு சின்ன தீர்மானம்.
captain vijayakanth அவர்களுடைய உடல்நிலை வந்து கொஞ்ச நாளாவே சரியில்லாம இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம இந்தியாலையும் ஃபாரின்லயும் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் உடல்நிலை வந்து இப்போ நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஃபேமிலி சைடு சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி கட்சிக்கு வந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்தையும் கூட்டியிருந்தாங்க. என்ன அப்படின்னா கேப்டன் தான் வந்து பொதுச் செயலாளராக இருந்தாரு தேமுதிக அந்த கட்சிக்கு. ஸோ அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து அவங்களுடைய மனைவி பிரேமலதா vijayakanth அவங்களுக்கு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லிட்டு அந்த பதவி வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இடத்துல அவங்க கட்சி நிர்வாகிகள் வந்து தொண்டர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல கேப்டன் அவர்கள் கையை தூக்கி காட்டுறதுக்கே வந்து அவ்வளோ பேர் அதை பார்க்கறதுக்காக வந்து காத்திருந்தாங்க. ஸோ உடல்நிலையில தேறிட்டாரு அப்படின்னு தான் எல்லாருமே நம்பிட்டு இருந்தோம். அந்த நிலைமையில திரும்ப அவருக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்ட்டு ரீசெண்டாக வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்க நந்தம்பாக்கம் பக்கத்துல மியாட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணியிருந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில அவரோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்ற அந்த அறிக்கையை வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியிடுறாங்க. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, திரு captain vijayakanth அவர்கள் நுரையீரல் அலர்ஜி, அதாவது நிமோனியா காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் அவர் இன்று காலை, அதாவது 28 டிசம்பர் 2023 காலமானார் அப்படின்ற விஷயத்தை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சோசியல் மீடியா, டிவி நியூஸ் எல்லாருக்குமே தெரிய வருது. அவரோட உடலை வந்து எங்க கொண்டு போயிருந்தாங்கன்னா சாலி கிராமத்தில் இருக்க அவர் வீட்டுக்கு வந்து கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய கட்சி ஆபீஸ், அதாவது கல்யாண மண்டபமாக இருந்த கோயம்பேடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி ஆபீஸ்க்கு வந்து இப்போ captain vijayakanth உடலை வந்து கொண்டு போயிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசை என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு 5 வருஷம் சிஎம் இருந்திருந்தா தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும். ஏன்னா நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க கிட்ட வந்து மாத்தி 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 நம்ம ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது கேப்டன் வந்து ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 2 வருஷம் கொடுத்திருந்தா முதல்வன் படத்துல வந்து நம்ம அர்ஜுன் பண்ண மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை அவர் பண்ணியிருப்பார் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
150 படம் நடிச்சிட்டேன், பாட்டு பாடிட்டேன், வசனம் பேசிட்டேன், பார்க்காத பணம் கிடையாது, பார்க்காத புகழ் கிடையாதுங்கிறேன். இதுக்கு மேல நான் ஒன்று ஆசைப்பட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எந்த நேரமும் பதவி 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 பதவின்னு பதவியை தக்க வைக்கிறது பார்க்கிறேன். இந்த பதவியை இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயா, நல்லது செஞ்சா நான் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் எதற்காக வரப்போறேன்? என்னவே இந்த மக்கள் தூக்கி பந்தாடிடுவாங்க, போ போ வீட்டுக்கு போ, அதான் நல்ல மனுஷன் இருக்காங்கன்னு சொல்லிப்பாங்களே. நீங்க தான் நல்லவர்கள் இல்லாத அழிக்கிறீங்களே.
ஏன்னா சினிமா துறையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி அரசியல்லையும் நிறைய பேருக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு சிஎம்மா அவருக்கு ஒரு பதவி கொடுத்திருந்தா தமிழ்நாட்டையே எப்படி மாற்றி இருந்திருப்பாரு அப்படின்ட்டு நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கனவு கண்டேன். பட் அது இப்போ பழிக்காமலே போயிடுச்சு. சரி, ஓகே, நம்ம captain vijayakanth அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அப்படி சுருக்கமாக பார்த்துடலாம். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அப்படின்ற ஊர்ல 1952வது வருஷத்துல ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஆண்டாள் அழகர்சாமி அப்படின்ற தம்பதிக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் நம்ம captain vijayakanth. அவர் பிறக்கும் போது விஜயராஜ் அப்படின்னு தான் பேர் வைக்கிறாங்க. சினிமா துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் vijayakanth அப்படின்னு மாத்திருக்காரு. சின்ன வயசுல ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய எம்ஜிஆர் படங்களை வந்து பார்ப்பாரு. நிறைய எம்ஜிஆர் படங்களை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்துட்டு அந்த படத்துல இருக்க அந்த வசனம்லாம் இருக்கு இல்லையா, டைலாக், அது வந்து பேரா பேராவா அந்த டைலாக்லாம் வந்து லென்த் டைலாக் எல்லாமே வந்து பசங்க முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணி காட்ட வரான். ஸோ பசங்களாம் வந்துட்டு நீ சூப்பரா பண்றடா, நீயும் படம் நடிக்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதை தாண்டி அவருக்கு வந்து சினிமா மேல வந்து பயங்கர ஆர்வம். நம்ம எம்ஜிஆர் நடிப்பை பார்த்துட்டு நம்மளும் அவர் மாதிரி நடிக்கணும் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்திருக்காரு. அவருக்கு படிப்பு ஒரு பக்கம் வந்து ஏறவே கிடையாது. அதனால 10வதுல வந்து படிப்பை நிப்பாட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு ரைஸ் மில் வச்சிருந்திருக்காரு. அந்த ரைஸ் மில்ல இவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க வேலை பார்க்கவும் முடியல. நம்ம எப்படியாவது சென்னை போகணும், சென்னை போயிட்டு நம்மளும் நடிக்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சொல்றாங்க, ஏய் உனக்கு திறமை இருக்குடா, நீ போ சென்னைக்கு போ, கண்டிப்பா நீ வந்து பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு சென்னை கிளம்பி வந்துடுறாரு. சென்னை கிளம்பி வந்த உடனே எல்லாருக்கும் வேலையும் கிடைச்சிடாது. அதே மாதிரி நடிக்கணும் வரவங்களுக்கு ஈஸியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிடாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு போராடணும். அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இவரும் நிறைய ஆடிஷன் நிறைய ஆபீஸ்லாம் போயிருக்காரு. என்னடா மூஞ்சி இது கருப்பா இருக்க, நீலாம் நடிக்கணுமா போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அவமானப்படுத்திருக்காங்க. அதை தாண்டி அவர் ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவர் திறமையை பார்த்து 1979ல காஜா அப்படின்ற ஒரு டைரக்டர் தான் வந்து இனிக்கும் இளமை அப்படின்ற ஒரு படத்தின் மூலமா வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு தராரு. அந்த படத்துக்கு அப்புறம் சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்ற ஒரு படத்தை பண்றாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆயிருது. இந்த படத்துக்கு அப்புறம் கேப்டன் பண்ற எல்லா படங்களும் வந்து சூப்பரா ஓட ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 150 படங்களுக்கு மேல பண்ணியிருக்காரு. அதுல நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேல நம்ம captain vijayakanth பண்ணியிருக்காரு. எக்ஸாக்டா 1984வது வருஷத்துல மட்டும் 18 படங்களை பண்ணி ஒரு வரலாற்று சாதனையை பண்றாரு. அந்த ஒரு வருஷத்துல மட்டும் 18 படம் பண்ணியிருக்காரு. அந்த 18 படத்துல நிறைய படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்குது. ஸோ இந்த ஒரு சாதனைக்கு உரித்தானவர் captain vijayakanth அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு புரட்சி கலைஞர் அப்படின்ற பட்டத்தையும் வந்து மக்கள் வந்து கொடுத்துட்றாங்க. அதை தாண்டி கேப்டன் அப்படின்ற பட்டம் எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் அந்த படத்திலிருந்து தான் அவருக்கு கேப்டன் அப்படின்ற அடைமொழியும் வந்துச்சு. கேப்டன் அவருடைய நல்ல மனசால நடிகர் சங்க தலைவரை வந்து 1999 வந்து நியமிக்கிறாங்க. நடிகர் சங்கம் வந்து பல கோடி கடன்ல இருந்திருக்கு. ஸோ இந்த கடனை கட்டுறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம், நம்ம தமிழர்கள் நிறைய இருக்கிற ஊர்ல போய் கலை நிகழ்ச்சி நடத்தலாம், சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு போயிட்டு அங்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அது மூலம் அந்த காசு எடுத்து நம்ம நடிகர் சங்க கடனை வந்து இவர் வந்து கட்டி முடிக்கிறாரு. அதை தாண்டி வந்துட்டு நடிகர்கள் இருப்பாங்களே, பழைய நடிகர்கள் வந்து சான்ஸ் கிடைக்காம அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் காசு கொடுக்குற விஷயங்களை வந்து கேப்டன் பண்ணிட்டு இருக்காரு.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
2002 வந்து காவிரி நீர் பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அதாவது கர்நாடகாவிலேருந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, நடிகர்கள்லாம் கூப்பிட்டு, அதாவது நடிகர் வந்து ஒரு விஷயம் பண்ணால் அது வந்து ஈஸியாக வந்து வைரல் ஆகும். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு விஷயம் அதை போராடினா கூட அது வந்து வெளியே தெரியாது. இதே வந்து ஒரு பிரபலமானவங்க ஒரு நடிகர்கள்லாம் வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்கன்னா அது வந்து மக்கள் மத்தியில் வெளியே தெரியும், அது வேற ஸ்டேட்டுக்கும் வந்து போகும் அப்படின்றத அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நடிகர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நெய்வேலியில் வந்து ஒரு போராட்டம் பண்றாரு. அதாவது நீங்க எங்களுக்கு தண்ணி தரல அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு கரண்ட் தரமாட்டோம், என்ன பண்ணீங்களா பண்ணுடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போராட்டத்தை பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து தண்ணிலாம் வந்து அவங்க கொடுத்தாங்க. captain vijayakanth அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. என்னன்னா இலவச மருத்துவமனை கட்டியிருக்காரு, லட்சக்கணக்கான குழந்தைகள், ஏழை குழந்தைகளுக்கு வந்து கல்வி உதவி பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் பேர்ல வந்து காது வாய்ப்பேசாத குழந்தைகள் வந்து ஒரு ஸ்கூல் கட்டி கொடுத்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இலவச திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. அவருடைய திருமண மண்டபத்துல இலவசமா கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அதாவது அரசியல் வரதுக்கு முன்னாடியே வந்து மக்களுக்கு எவ்வளவு நல்லதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
என்ன சொல்ற, எதுல மேடம் காசுல தானே. நில உச்ச ஆக்கிரமிப்பு, நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
அரசியலுக்கு எப்போ வந்தார் அப்படின்னா 2000 வருஷத்துல வந்து ரசிகர் மன்றத்துக்கு வந்து ஒரு கட்சியை வந்து அறிமுகப்படுத்துறாரு vijayakanth. 2001 வந்து உள்ளாட்சி தேர்தலில் அவங்க கட்சி நிர்வாகிகளை வந்து நிக்க வைக்கிறாரு. நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து வெற்றியும் பெறாங்க. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி 2005 மதுரையில வந்து ஒரு பெரிய மாநாட்டை வந்து வைக்கிறார். அந்த மாநாட்டில் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ட்டு தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அந்த கட்சி கொடியும் அந்த இடத்துல அறிமுகப்படுத்துறாரு. ஒரு வருஷம் கழிச்சு 2006 சட்டமன்ற தேர்தல் வருது. அதுல வந்து 232 தொகுதியை வந்து தன்னுடைய வேட்பாளரை வந்து நிப்பாட்டுறாரு. அதுல பாத்தீங்கன்னா விருத்தாச்சலம் அந்த தொகுதியில வந்து நம்ம vijayakanth வந்து வேட்பாளராக நிற்கிறாரு. மற்ற இடத்துல எல்லாருமே ஒரு சில ஓட்டுகள் வாங்கி இருந்தாலுமே யாருமே ஜெயிக்கல. captain vijayakanth வந்து விருத்தாச்சலம் அந்த தொகுதியில வந்து ஜெயிச்சிடுறாரு. அதை தாண்டி 8.3% வந்து ஓட்டு வந்து தேமுதிக கட்சிக்கு வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் 2009 மக்களவை தேர்தலையே வந்து தேமுதிக வந்து சுயேட்சையா தனியாக தான் நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஜெயிக்கல, இருந்தாலுமே 10% வந்து ஓட்டு வராங்க. அதுக்கப்புறம் 2011 என்ன பண்றாங்கன்னா தனித்து நிக்காம அதிமுகவோட கூட்டணி போறாங்க. ஸோ அதிமுக கூட்டணி போயிட்டு 29 தொகுதி அந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா 29 தொகுதியில வந்து ஜெயிக்கிறாங்க. திமுகவை வந்து பின்னாடி தள்ளிடுறாங்க. திமுக தாண்டி வந்துட்டு இவங்க முன்னாடி இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கேவோட கூட்டணி இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா வந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஆகிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த சட்டசபை அந்த கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கும் நம்ம கேப்டனுக்கு வந்து சண்டை வந்தது. அந்த சண்டையில இருந்து அவங்க வந்து கட்சியிலேருந்து பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவராக மட்டும் இருக்காரு.
இந்த vijayakanth வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன். 150 படம் நடிச்சு முடிச்சுட்டேன். உடனே என்ன 150 படம் நடிச்ச vijayakanth முதலமைச்சர் ஆசைப்படுறாருன்னா ஒருத்தங்க 1000 படத்தை நடிச்சாங்க, அவங்க என்னன்னு. நான் அப்படி பேசலையே, நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல வரேன்.
அதுக்கப்புறம் அரசியலாக இருக்கட்டும், அவருடைய உடல்நிலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இறங்கு முகமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அரசியல்லையும் வந்து டெபாசிட் இழந்து அந்த கட்சி வந்து தோத்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் உடம்பு வந்து சரியில்லை. ஸோ வந்து போல்டாக பேசக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இந்நேரத்துக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியானவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் உடல்நிலையில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும், திரும்பவும் தாழ்வாகும். ரீசெண்டாக அவர் உடல்நிலை வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 14ஆம் தேதி வந்து கட்சி பொதுக்குழு மீட்டிங் நடத்தினாங்க. அதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா vijayakanth தான் வந்து பொதுச் செயலாளராக இருந்தார். தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக இனிமேல் யார் இருக்க போறாங்க அப்படின்னா பிரேமலதா vijayakanth தான் வந்து அவங்க பொதுச் செயலாளர் அப்படின்னு வந்து இவர் அறிமுகப்படுத்துறாரு. அப்புறம் ஒரு சில நாட்கள்லேயே திரும்பவும் உடல்நிலையில பிரச்சனை வருது, மூச்சு விட கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேயாட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி 28ஆம் தேதி இன்னைக்கு வந்துட்டு கேப்டன் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மக்களுக்கு நல்லது செய்வதற்காக வருவேன், சீக்கிரம் வருவேன், மீண்டும் வருவேன், நிச்சயமாக வருவேன் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு உங்களது விடைபெறுவது இந்த vijayakanth.
எம்ஜிஆர் அவர்களுக்கும் captain vijayakanth அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய ராமபுர தோட்டத்துல 24 மணி நேரம் அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குமா. அங்க வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டே இருப்பாங்களாம், பசின்னு கேட்கறவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டே இருப்பாங்களாம். அதே மாதிரி வந்து கேப்டனுடைய மண்டபம் இருக்கு இல்லையா, கட்சி ஆபீஸ் கோயம்பேடு பக்கத்துல, அங்கேயே வந்து 24 மணி நேரம் வந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அதாவது யாராவது வந்து சும்மா போய் எட்டி பார்த்தா கூட வாப்பா உள்ள ஏன் வந்து எட்டி பார்த்தா என்ன சாப்பிட்டியா முதல்ல அப்படின்னு கூட்டு போயிட்டு அவங்கள சாப்பாடை வச்சுட்டு தான் கேப்டனை பார்க்க வந்தியா இல்லை எதனா சான்ஸ் கேட்க வந்தியா, அது வந்து நாளைக்கு வந்து பேட்டுக்கோ அவர் நாளைக்கு வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்களாம். முதல்ல வந்து வந்தவங்களுக்கு சாப்பாடை போட்டுருவாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு. அதை தாண்டி சினிமா துறையில அவர் பண்ண ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல சினிமா துறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஹீரோ, ஹீரோயின், அப்புறம் டைரக்டர், இந்த மாதிரி கேமராமேன், இந்த மாதிரி பெரிய ஆள் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து தனியாக சாப்பாடு வரும், நான்வெஜ் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான சாப்பாடு இருக்கும். அதை தாண்டி அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான சாப்பாடு இருக்கும். அதை தாண்டி இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக ஒரு சாப்பாடு இருக்கும். ஸோ இந்த முறையை வந்து கேப்டன் தான் வந்து கட் பண்ணாரு. அதாவது எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு போடுங்க, ப்ரொடக்ஷன் இருக்கா மேலே ஹீரோலேருந்து கீழே வந்துட்டு ஒர்க் பண்றவங்க வரைக்குமே ஒரே சாப்பாடு போடுங்க அப்படின்ட்டு அறிமுகப்படுத்தினதே கேப்டன் தான். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன்லேயும் வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சாப்பாடு போடுறாங்க.
ஒரு சில பேர் இருந்தாலுமே வந்து அந்த பாகுபாடு பார்க்குறாங்க. இருந்தாலும் மெஜாரிட்டியாக வந்து அந்த விஷயத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம் நம்ம captain vijayakanth அவர்கள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தாவே ஒரு சில ஆடெல்லாம் நடிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. அதை தாண்டி அதாவது 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கொக்கோ கோலா கம்பெனி கேப்டனை வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நாங்கள் 1 கோடி ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மதிப்புக்கு வந்து அது ஒரு 50 கோடி 60 கோடிக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 1 கோடி அப்படிங்கிறது அந்த டைம்ல வந்துட்டு நான் வந்து அந்த விளம்பரத்தில் நடிச்சேன்னா உங்க கொக்கோ கோலாவை எங்க மக்கள் வந்து என்ன நம்பி வந்து வாங்கி குடிப்பாங்க, அதனால அவங்க உடல்நிலை பாதிக்கப்படும், நான் அந்த காரியத்தை பண்ணவே மாட்டேன். அப்படி நான் வந்து நடிச்சு கொடுத்தப்பனா கொக்கோ கோலா தான் ஓடிட்டு இருக்கும்போது தான் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சோடாலாம் இருக்கு பார்த்தீங்களா, பவன்டா, அது மாதிரி அப்போ வந்து நிறைய சோடா கம்பெனிலாம் ஊர்ல இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான கம்பெனிலாம் வந்துட்டு நஷ்டத்துல போயிடும், அவங்களாம் என்ன பண்றது, நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கொக்கோ கோலாவுடைய ஆடே வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லி அமைச்சிட்டாரு. ஆனா நிறைய நடிகர்கள் இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஆடை கூட நிறைய பேர் வந்து மக்களுக்கு கெடுதல் தெரிஞ்சுமே நிறைய பேர் காசுக்காக பண்றாங்க. ஆனால் கேப்டன் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணதில்லை. அதை தாண்டி எம்ஜிஆர் அவர்களுக்கும் நம்ம கேப்டனுக்கும் இருக்கிற இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, இதே டிசம்பர் மாசத்துல தான் எம்ஜிஆர் அவர்களும் வந்து 24ஆம் தேதி வந்து இறந்தாரு. இவர் 28ஆம் தேதி இறந்திருக்காரு. அதை தாண்டி டிசம்பர் மாசத்துல தான் நிறைய தலைவர்கள் இறந்திருக்காங்க, நிறைய பேரழிவும் நடந்திருக்கு. ஒன்னொன்னா பார்த்துடலாம். 1972வது வருஷம் 25ஆம் தேதி டிசம்பர் 25ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ராஜாஜின்னு சொல்லுவோம் இல்லையா, ராஜகோபாலாச்சாரி அவர் வந்து இறந்திருக்காரு. 1973 டிசம்பர் 24 நம்ம திராவிட கழகத்தினுடைய நிறுவனர் என்று அழைக்கக்கூடிய தந்தை பெரியார் EV Ramasamy அவர்கள் வந்து காலமாறாரு டிசம்பர் 24ஆம் தேதி. 1987 அதே டிசம்பர் 24ஆம் தேதியில தான் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் வந்து காலமாயிருக்காரு. 2016ஆம் வருஷத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து காலமாயிருக்காங்க. அதை தாண்டி பெரிய பெரிய பேரிடர்கள்லாம் வந்துச்சு. 2004வது வருஷத்துல ஒரு பெரிய சுனாமி வந்துச்சு, நம்மளால யாரையும் மறக்க முடியாது. அந்த சுனாமியும் டிசம்பர் மாசம் தான் வந்துச்சு. 2005ஆம் வருஷத்துல ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு, அதனால நிறைய மாவட்டங்கள் வந்து பாதிச்சுச்சு, அதுல நிறைய பேர் வந்து இறந்தும் போனாங்க. அதுவும் டிசம்பர் மாசத்துல வந்துச்சு. 2015ல ஒரு பெரும் வெள்ளம் வருது, அந்த பெரும் வெள்ளமும் வந்து டிசம்பர் மாசம் தான் வந்துச்சு, அதுல வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்புறம் 2023 இந்த டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு. சென்னையில வந்துட்டு உயிரிழப்பு அதிகமா இல்லாம பொருட்சேதம் நிறைய ஆச்சு. ரீசெண்டா கூட திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா 100 வருஷத்துக்கும் இல்லாத மழை வந்து பெஞ்சு அந்த இடத்துல வந்து நிறைய பேருடைய உயிரையும் வந்து எடுத்துட்டு போச்சு. நிறைய பேர் வீடு, நிறைய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அடிச்சு போச்சு. இது நடந்ததும் டிசம்பர் மாசத்துல தான். டிசம்பர் மாசம் வந்தாவே ஒரு பெரிய பேரிடரும் இருக்கு, இந்த மாதிரியான தலைவர்களுடைய இறப்பும் இருக்கு அப்படின்றது என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ கேப்டன் அவர்களுடைய ஆத்மா வந்து கண்டிப்பா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்துட்டு மறக்கவும் மறைக்கவும் முடியாத ஒரு பெரிய இழப்பு. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம சாதாரண மனுஷன் நம்மளே வெளியே வரதே ரொம்ப கஷ்டம். அவங்க எப்படி இதுல இருந்து வெளியே வருவாங்கன்னு தெரியல. கண்டிப்பா வந்து கடவுள் அவங்களுக்கு வந்து அந்த மன தைரியத்தை கொடுக்கணும். ஸோ கண்டிப்பா கேப்டனுக்காக நீங்களும் ஒரு 10 செகண்ட் என் கூட சேர்ந்துட்டு ப்ரே பண்ணுங்க.
இந்த 2023ல நிறைய நடிகர்களை வந்து இந்த 2023 கொண்டு போயிடுச்சு. அந்த வரிசையில் கடைசியில் நம்ம கேப்டனே வந்து கொண்டு போயிடுச்சு. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கும். இந்த ஒரு நேரத்தில் இவ்வளோ பெரிய இழப்பு கண்டிப்பாக தாங்கிக்க முடியாத இழப்பு.
பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே? என்னுடைய பொருளாளர்களே என் தொண்டர்கள் தானே, என்னுடைய தாய்மார்கள் சகோதரர்கள் இவங்க தான், வேற யாரும் என்னுடைய பொருளாளர் கிடையாது. இவங்களை நம்பி தான் நான் வரேன். நம்புறேன், என் மக்களை நம்புறேன்.
கேப்டன் வந்து நிறைய பேருக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. நீங்களும் உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் வந்து இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இருக்கும்போது இல்லாதவங்களுக்கு பண்ணுறது ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா நம்ம போகும்போது எதையுமே கொண்டு போகிறதில்ல, கடைசியில் அந்த ஒரு ரூபா கூட எடுத்துகிட்டு தான் நம்மளை அனுப்பி விடுவாங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த வீடியோ பெறுவது it's me Vijay. Bye.